வந்தே மாதரம். இன்றைக்கி தினத்தந்தியில் மோடியின் பத்தாண்டு சிறந்த சாதனைகள் சிறந்த சாதனைகள் விளம்பரம் வந்திருக்கு. அதில் வீடு கட்டினேன், கோயில் கட்டினேன், குழி கட்டினேன், தண்ணி விட்டேன், கேஸ் விட்டேன்னு சொல்லி இதை கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் விட்டது இருக்கட்டும். சோனியா கிட்ட, இத்தாலி சோனியா கிட்ட வாடகை பாக்கி வாங்கிங்களா சார்? ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வீட்டு வாடகை கட்டாமல் இருக்காங்களே, வாங்குனீங்களா? ஏன் வாங்க துணிச்சல் இல்லையா? எதுக்காக பயம், அவ்வளோ பயம்? அதை விட என்ன, ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஊழல் அதிகமாக இருந்தது, அதிக அளவில். ஊழல் ஒழிக்க என்ன பண்ணீங்க? எத்தனை எஃப்ஐஆர் போட்டீங்க? எவ்வளோ பேரை கைது பண்ணீங்க? இன்னும் பத்து வருஷம் ஆகிப்போச்சு. இந்த என்ன ட்ரை ட்ரைலர் ஆட்சி தானே நடத்திருக்கீங்க. எத்தனை பேர் கைது பண்ணீங்க? எத்தனை பேர் திகார் ஜெயிலில் போட்டுக்கிறீங்க? எத்தனை வழக்கு எத்தனை வழக்கில் சிபிஐ கேஸ் விசாரணை ரிஜிஸ்டர் பண்ணிச்சு? எவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுருக்குறாங்க? எவ்வளோ பேர் ஜாமீன் இருக்காங்க? ஒன்றுமே பண்ணலை. இத்தாலிக்காரர்கிட்ட வாடகை பாக்கி வாங்க முடியல உங்களுக்கு. இந்த லட்சணத்தில் சாதனை சாதனை சாதனை. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஊழல் அதிக அளவில் இருந்ததில்லை. என்ன தட்டி பண்ணீங்க? என்னங்க பண்ணீங்க நீங்கள்? ரைட்டு, அது வேறு விஷயம். இப்போ சுப்பிரமணிய சாமி டிசம்பர் மாதம் உங்கள் படத்தையும் இத்தாலிக்காரி படத்தையும் போட்டு Italian lady despatch husband அப்படின்னு சொல்லி எழுதிட்டார். Italian lady despatch husband, அது என்னன்னு கேட்க மாட்டீங்களா சார்? காமெடி பண்ணிட்டீங்க சார். நான் கூட என்னமோ நினச்சேன். ஐயா மோடி பயங்கர காமெடி ஆகிட்டீங்க. ஜெய்ஹிந்த்.